Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Taste Daily. Taste the Daily.
ரிஷபராசி நண்பர்கள் நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். ஆனால் ஹெல்த்தில் நிறைய கை வச்சிருக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும், தள்ளி போய் வரும். எல்லாருக்கும் வந்து ஆகஸ்ட்ல அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரும். குழந்தை பிராப்தம் இல்லாமல் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ்லாம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நோயில் கஷ்டப்படுறாங்க, அன்பேரபிள் பெயின், அதில் தான் கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய பிராப்தம். அது என்னன்னா அந்த பெயின் போயிரும்னு சொல்கிறது, அந்த நோய் போயிரும்னு சொல்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் உடைய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து இப்போ சரியாகக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் கிடையாது.
இந்தந்த இடங்கள்லாம் ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னா அது எந்தெந்த இடங்கள் சார்?
மொட்டி பத்திரம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் Dr Acharrya Haresh Raman சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் இருபதாயிரரூவா வருது, அதில் பதினஞ்சாயிரரூவா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த நாலு ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசு அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி எஸ்சிசெட் ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
சி இதில் ஒன்றே ஒன்று தான், உலக உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொன்றுவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ் இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் தெஃப்ட்டு ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே ஓடிபி வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலக உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலக அளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஹண்ட்ரட் மில்லியன் கொடுத்துருங்க, ஒன் மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட், அவர் உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல, அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த ஒன்றரை வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
Hundred percent gold. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த ரெண்டு ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்க ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த மூன்று ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
சரி, ரிஷபத்துக்கு வந்து உண்மையாக டாப் கிளாஸ் டைமிங்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ஜென்ம குருன்னு சொல்லுவோம் பொதுவாக. குருவிலேருந்து கிளம்பி நமக்கு அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல இதுக்கு போக போகிறார், அதாவது மிதுனத்துக்கு போக போகிறார். அதனால ஹெல்த் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது முதல் விஷயம். ரிஷபராசி நண்பர்கள் நிறைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். ஆனால் ஹெல்த்தில் நிறைய கை வச்சிருக்கும். ஆனால் இப்போ சனி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணார்னா லாபஸ்தானத்துக்கு போக போகிறார். லாபஸ்தானத்துக்கு சனி போனாலும் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடாக இருக்கனால கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் மாறும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தொகை வரப்போகுது, ஒரு ப்ராஃபிட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு டீல் முடிச்சிங்கன்னா ஒரு ப்ராஃபிட் வரப்போகுது. இல்லை ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ப்ராடக்ட் வரப்போகுதுன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபா ஒட்டு மொத்தமாக வராது. பத்தாயிரம் ரூபா, அஞ்சாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா இந்த மாதிரி பிச்சு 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 பணம் வரும். ஆனால் ஃபுல் ப்ராஃபிட் வரும். இந்த லாபஸ்தானத்தில் உட்காரக்கூடிய சனி என்ன பண்ணுவார், லாபத்தை உடைச்சு கொடுப்பார், நியாயத்துக்கு ஏற்பவாறு கொடுப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நண்பர்களோட முக்கியமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய பிராப்தம். நண்பர்களுக்கு டைம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இறங்கி அவங்க கூட ஒரு தொழில் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் நம்ம கொஞ்சம் கா பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக மாறிடணும். You should not be an investment partner. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற நீ வேலை செய்யணும் யாரையாவது நம்பி கொடுத்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தீங்க, நான் கொஞ்சம் வேலை செய்வேன், நான் ஸ்ட்ராட்டஜியாக ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும், தள்ளி போய் வரும். எல்லாருக்கும் வந்து ஆகஸ்ட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரும். எந்த விஷயத்தையுமே தள்ளி தான் கொடுப்பார் சனி, உடனடியாக கொடுக்க மாட்டார். அதனால் வந்து லாபஸ்தானத்தில் உட்கார்ந்தக்கூடிய தனி என்ன பண்ணுவார்னா மூணு பாவங்களை செயல்படுத்துவார். மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், இந்த மாதிரி மூணு பாவங்களை செயல்படுத்தும் பொழுது மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். மூத்தவங்களோட இருக்கக்கூடிய தகராறுகள், சர்ச்சைகள் கொஞ்சம் கம்மியாகும். அவங்க சைடில் நியாயம் இருந்தாலும் நியாயம் இல்லைனாலும் அவங்க அப்படிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வருவீங்க. அந்த பிஹேவியர் சேஞ்சாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட சின்ன சின்ன மன வருத்தங்கள் கொடுக்கும். கேட்டால் அவனுக்கு என் மேலே பொறாமை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவீங்க. ஆக்சுவலாக என்ன ரியாலிட்டினா இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு தள்ளி போய் தான் எல்லா விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் லாபத்தில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா நிறைய லாபங்களை கொடுப்பார். எதிர்பாராத சுச்சுவேஷனில் நமக்கு லாபம் வர மாதிரி நடக்கும். நம்ம போன இன்டர்வியூ ஒரு வேளை சக்ஸஸ் ஆகாமல் இருந்தாலும் அந்த வந்து இன்டர்வியூக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கேண்டிடேட் ஒரு இடத்துல ரெஃபரன்ஸ் கொடுத்து அந்த ரெஃபரன்ஸில் போய் நம்ம போய் பேசும்பொழுது அந்த இடத்துல ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிக்கும். யாரெல்லாம் இந்த மேல் இடத்துல இருக்காங்களோ, ஒரு சுப்பீரியர் மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு போக முடியல, ஒரு மேனேஜர் ப்ரொமோஷன் கூட கிடைக்கல, நான் ரொம்ப நாளாக சங்கத்தில் இருக்கேன், நான் கழகத்தில் இருக்கேன், ஒரு போஸ்டிங் கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா இருக்கனால தொழில் மூலியமா வேலை மூலியமா வர வேண்டிய தனப்பிராப்தம் பணப்பிராப்தம் நின்று போயிருந்தேன்னு வைங்க.
அரியர் வரணும், இல்லை நீங்கள் வந்து இன்சென்டிவ், பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ் அதெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய பிராப்தம் இப்போ இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த ஸோ அப்போ என்னென்னா பென்ஷன் எங்கெல்லாம் வரணுமோ அந்த மாதிரி பணம்லாம் வந்து இப்போ வரக்கூடிய தன்மை. அதாவது ரொம்ப நாளாக காத்துட்டுருக்கேன், ஒரு உயில் கிட்ட உயில் நம்ம பேரில் வந்திருக்கு, ஆனால் நான் அதை மெட்டீரியலிஸ்டிக்காக என்ஜாய் பண்ண முடியல அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய பிராப்தம். குழந்தை பிராப்தம் இல்லாமல் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்கும் குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் நல்ல ஒரு துணை கிடைக்கக்கூடிய பிராப்தம். Not because that is purely lust or something else. இது என்னன்னா உண்மையான யாரோ ஒரு நண்பராக கூட இருக்கணும். எந்திரிச்சா டெய்லி முகம் பார்க்கணும், என் பிரச்சனை உனக்கு சொல்லணும், உன் பிரச்சனை எனக்கு சொல்லணும். இந்த எமோஷனல் பாண்டிங் கூட இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ரிஷபத்துக்கு பல பேருக்கு அந்த நிம்மதியை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். இந்த சனி மாற்றத்தின் மூலியமா அது உங்களுக்கு நடக்கிற பிராப்தம். அதே மாதிரி ரொம்ப நாளாக நோயில் கஷ்டப்படுறாங்க, அன்பேரபிள் பெயின், அதில் தான் கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய பிராப்தம். அது என்னென்னா அந்த பெயின் போயிடும்னு சொல்கிறது, அந்த நோய் போயிடும்னு சொல்கிற மாதிரி அர்த்தம் இல்லை, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அதற்கான மருத்துவர் கிடைக்க கரெக்டாக நமக்கு அமையக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து ஒரு பாசிட்டிவான ட்ரைட். குழந்தைகள் ரொம்ப நாளாக படிக்கிறாங்க, அச்சீவ் பண்ண முடியல, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா இப்போ அந்த காரியம் வந்து நடக்கும். ஏன்னா கர்மாங்கிறது சனி, அவர் நடத்தி வைக்கிறார். அதனால வந்து அது ஒரு பெரிய ஏற்றம், சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஒரு நிலம் விற்று வீடு வாங்கணும், இல்லை வீடு விற்று பணம் வரணும், வெயிட்டிங்கில் இருக்கேன், அக்ரிமெண்ட் போட்டாங்க சார், எட்டு மாதம் ஆச்சு சார், பணம் செட்டில் பண்ணல சார் அப்படின்னா இப்போ மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அந்த பணம் செட்டில் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். ஃப்ரெண்ட்ஸ் உடைய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து இப்போ சரியாகக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் கிடையாது. இந்த சனியுடைய ஸ்தான பலம் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அதுதான் பேசிக்கலாக ரிஷபத்துக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாமா.
இப்போ இந்தந்த இடங்கள்லாம் ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னா அது எந்தெந்த இடங்கள் சார்?
மொட்டி பத்திரம் அப்படின்னு சொல்கிறது, கால் மொட்டி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானமாக இருக்கனால உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் டெஃபிஷியன்சி சடனாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைஞ்சிரும். நல்லா இருப்பார், பத்தின்னு பார்த்தா அப்படியே வெள்ளையாக இருப்பார். என்னடா எங்கே போய் மேக்கப் போட்டு வந்தாங்கன்னா கிடையாது, உடம்புல இருக்கிற இரும்பு சத்து குறைஞ்சிரும். திடீர்னு பார்த்தா ஆர்பிசி கவுண்ட் குறையும், திடீர்னு பார்த்தா ஒரு பாஸ்பரஸ் கண்டென்ட், விட்டமின் டி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த விட்டமின் பேஸ்டு சப்ளிமெண்ட்டை நிறையா உள்ளே எடுத்துக்கிற மாதிரி வரணும். அதே மாதிரி கால் முட்டியும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. இந்த டைமுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்லலாம்.
சார், இப்போ ரிஷப ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியை அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய கோவில்னா அது
வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். இல்லைம்மா, இப்போ போகக்கூடிய இடம் வந்து குரு வீடு, சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கிறது இன் ஜென்ரல். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டிருக்கீங்கல்ல, those that is so specific. அதில் பார்க்கும்பொழுது மீனத்தில் கனெக்ட் ஆகிற சனி என்ன பண்ணுவார்னா வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணுறது பெரிய சக்ஸஸை கொடுப்பார்.
என்ன அபிஷேகம் பண்ணலாம் சார்?
நார்மல் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணலாம். அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே சந்திரன் கனெக்ட் ஆச்சுன்னா பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இல்லை சுக்கிரன் கனெக்ட் ஆச்சுன்னா நல்ல தேன் அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு நாட்டு சர்க்கரையில் வந்து பஞ்சாமிர்தம் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம், அது டிபெண்ட்ஸ், அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இன் ஜென்ரல் அபிஷேகத்தை கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு சேஃப் ஜோன்.
பெருசாக நமக்கு வருமுன் காப்போங்கிற மாதிரி ஒரு சொன்னார்.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை அபிஷேகம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு தீர்வையும் நீங்க கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா அதை பார்த்து கொண்டிருக்கின்ற ரிஷப ராசிக்காரங்க நீங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பின்பற்றி இந்த சனி பெயர்ச்சியை அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா மாத்திப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நமஸ்காரம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Taste Daily. Taste the Daily.